நானே நானே நன்னா.
தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
யார் படத்தில் கண்டோ பசுகிளி அடடா பசுகிளி பார்த்து மனாஞ்சேர்வாது போய் அடி விடைமையில் அட்டி பேசுங்கொயில் அட்டி கூவுமையில் அட்டி கூவுங்குயில் அட்டி மானே அட்டி தேனே.
தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
யார் சுந்தாரியே உந்தானை அடடா உந்தானை எந்த விதம் அன்பே நாடி அடி அத்தனையும் தங்க கண்ணே முத்து மலர் போல நீயும் மெத்தமையில்லானே நானு சிந்து கல்லையானே அடி மானே பசுந்தேனே.
தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
யார் வெண்ணே ஓனாதாசையாலே ஆசையாலே மனம் புலம்புகிறேன் ஆசையால் அடி காதல் கனியே கனி மனை ஒரு உன்னை கட்டிய போது அட இட்டும் சேர அடி மானே கனிரசமே.
தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தானே நானே நன்னா.
அப்படியே யார் ஆசை கொண்டேன் கனகத்தே கனகத்தே நான் அலைந்தே வாடுகிறேன் அடி அங்கம் வாடி மனம் எங்கும் தேடி இப்போ பொங்குது ஆவி மனம் புகுது தேடி மனம் உருகி அடிகருகி.
தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
யார் வெண்ணே ஓனா ஆசையால் ஆசையால் கலந்துகிறேன் ஆசையால் அடி கட்டி வெண்ணிமான் உந்தன் கொடியடை மேல் அடி காலமும் நான் உன்னை காதல் செய்வேன் அடி மானே வசந்தேனே.
தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தானே நானே நன்னா.
அப்படியே வந்தோரை தோ நாராதர் நாராதர் வடி வழகி உன் அழகே அடி வடி என்றானே நீயும் கொடிய சென்று நீயும் தேடும் கண் அடி தேடும் பெண் அடி மானே அடி தேனே.
தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தானே நானே நன்னா.
சித்திரத்தில் கண்ட உன்னை, கண்ட உன்னை, சீக்கிரத்தில் காணலாம் என்று அடி காதல் கனியே உன்னை தேடியதன் இந்த கனகந்தனிலே உன்னை காணவே வந்து அடி மானே வள்ளி பெண்ணே.
தன்னே நன்னே நானே நன்னா, நானே நன்னா, தன்னம் தானானே நானே நன்னா.
காண போறா வள்ளி மானே, வள்ளி மானே, காண வந்தேன் கனகத்தில், இந்த கனகந்தனிலே உன்னை காண வந்தேன். அடி கண்ணி பாரு, நானும் உன்னை தேடித்தானே, உன்னை தேடி நான் வாரேன்.
தன்னே நன்னே நானே நன்னா, நானே நன்னா, தன்னம் தானானே நானே நன்னா.
காண போறா வள்ளி மானே, வள்ளி மானே, காண வந்தேன் கனகத்தில், இந்த கனகந்தனிலே உன்னை காண வந்தேன். அடி கண்ணி வெண்டி பாரு, நானும் உன்னை தேடித்தானே, உன்னை தேடி நான் வாரேன்.
தன்னே நன்னே நானே நன்னா, நானே நன்னா, தன்னம் தானானே நானே நன்னா.
ஐயா.
தாதா தையம்.